அன்புடன் தங்களை வரவேற்பது Vallalar Video மற்றும் வள்ளலார் நெட்.
மனிதன் எப்போது அமைதியாவான்? மனிதர்கள் ஏன் திருப்தியடையவில்லை? மனிதன் தான் எடுத்த பிறப்பின் நோக்கத்தை அடைந்தால் திருப்தியடைந்து அமைதியாகி மகிழ்ச்சியாக எப்பொழுதும் வாழ்வான். நாம் நன்றாக படித்து பட்டம் வாங்குவது நமது பிறப்பின் நோக்கம் என்றால் அது பெற்றவுடன் முழு அமைதி அடைந்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஆனால் மனிதன் தேவை மேலும் அதிகரிக்கிறது. வேலைக்கு போய் சம்பாதிப்பதுதான் மனித வாழ்வின் குறிக்கோள் என்றால் அது பெற்றவுடன் அமைதியடைய வேண்டும். ஆனால் வேலை கிடைத்தபின் அடுத்த தேவை எழும். வீடு கட்டுவது, சொத்துச் சேர்ப்பது தான் மனித வாழ்வின் நோக்கம் என்றால் அதை அடைந்தபின் திருப்தி அடைய வேண்டும். ஆனால் மனிதன் அமைதியடைவது இல்லை. ஆனால் விலங்கினங்கள் உணவு உண்டு சந்ததியை பெருக்கினால் திருப்தியடைந்து அமைதியாக இருக்கும். காரணம் விலங்காய் பிறந்த நோக்கத்தை அது நிறைவு செய்துவிட்டது. அதனால் அது அமைதி அடைகிறது. மனிதன் நோக்கத்தை மறந்து வழி மறந்து உண்மை மறந்து செயல்படுவதனால் மனிதனுக்கு அமைதி ஏற்படவில்லை. மனிதன் தான் பிறந்த நோக்கத்தை மறந்து மாயையை உண்மை என்று நம்பி அதனுடன் காலத்தை கழித்து ஆசையுடன் இறந்து போகிறான். மனிதன் தன் பிறந்த நோக்கம் அறிந்து நோக்கம் நிறைவேற உழைத்து அதை அடைந்தால் என்றும் அழியா தேகம் பெற்று மகிழ்ச்சியாக இருப்பான். ஏன் என்றால் பெறவேண்டியது அனைத்தையும் பெற்றுவிட்டால் அதற்குமேல் ஒன்றும் இல்லை என்று அறியும் போது மனிதன் திருப்தியடைந்து அமைதியாகிறான். அதாவது மனித தேகத்தை அழியா அறிவு தேகமாக்கிக் கொண்டால் மனிதன் திருப்தியடைந்து அமைதியாகி எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கிறான்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். அன்புடன் தங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். அதுவரை வள்ளலார் வீடியோவின் வணக்கம்.